Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம புசு புசுன்னு பூரியும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக kumbakonam kadapa தான் பார்க்க போகிறோம். எப்பயுமே பூரிக்கு ஒரே மாதிரியாக உருளைக்கிழங்கு மசால் செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி பூரியும் இப்போ நான் செய்கிற மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நேரத்துக்கு உப்பியே இருக்கும், அமுங்காது. ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டீங்கன்னா அடிக்கடி இதே காம்பினேஷனில் தான் செய்வீங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு எதில் வேணால் செய்யலாம். அதுக்கு கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்திருக்கேன். கால் கப் அளவுக்கு வெள்ளை ரவை அதையும் சேர்த்தியாச்சு. இப்போ இதுக்கப்புறமேலு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமேலு ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கணும். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக பிசையக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் எண்ணெய் குடிக்காமல் இருக்கும் பூரி. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ அடுத்தது ஒரு பவுலில் ஒரு கால் கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துருக்கிறேன். அதில் ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்திக்கோங்க. கால் கப் பாசிப்பருப்பு, ரெண்டு உருளைக்கிழங்கு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம குக்கரில் மாற்றி நம்ம ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கணும். மூணு விசில் விட்டுட்டு அது அப்படியே இருக்கட்டும். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு மூணு முந்திரி பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் கசகசா, அப்புறம் ஒரு பச்சை மிளகா. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சிக்கணும். தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடுங்க, அதுவும் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இது உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் தோல் எடுத்துட்டு நான் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக மசிச்சு வச்சுருக்கேன். இதுவும் தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம் அடுப்பில். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமேலு ஒரு பிரியாணி இலை, ரெண்டு துண்டு பட்டை, அப்புறம் ஒரு மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சிட்டு வரும்போது கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம்.
இப்போ இதில் ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்திருக்கேன். நம்ம மிளகாத்தூள் எல்லாமே எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல, பச்சை மிளகா தான். நம்ம தேங்காய் கூட ஒன்று அரைச்சிருக்கோம், இதில் ஒன்று போட்டிருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வேணும்னா தேங்காயில் இன்னொன்று போட்டு கூட அரைச்சிக்கலாம். அப்புறம் ஒரு பெரிய தக்காளி அதுவும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வேகணும், அது வரைக்கும் நான் மூடி வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வெந்துருச்சான்னு. போதும், இந்த அளவு வெந்தால் போதும். இப்போ இது கூட ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கியாச்சு, பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம வேக வச்சு வச்சுருந்த பருப்பு உருளைக்கிழங்கு அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல தேங்காய், அதை சேர்த்திக்கலாம். செம்ம வாசமாக இருக்கும் இந்த டிஷ்ஷு. சேர்த்திட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கணும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ சேர்த்திக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். நம்ம மூடி வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டு கடைசியாக நம்ம கொத்தமல்லி தழை சேர்த்திக்கலாம். இது பூரிக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே செட் ஆகும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது kadapa ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம பூரி ரெடி பண்ணிக்கலாம். பூரி மாவு பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இது நான் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரே சைஸாக வேணும், அதனால் கட் பண்ணிக்கிறேன். இந்த உருண்டைகளை நம்ம தேய்ச்சி எடுத்து வைக்கிற டைமில் ஆயில் ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிக்கணும். நம்ம இதெல்லாம் தேய்ச்சி முடிக்கிற வரைக்கும் ஆயில் ஹீட் ஆகிட்டு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும். ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிடக்கூடாதுங்க, இது கொஞ்சம் திக்காகவே தேய்க்கணும். ரவை போட்டிருக்கோம்ல, அதனால நல்லா மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக வரும். பாருங்கள், இந்த அளவு திக்னஸ் இருக்கணும். இப்போ பாருங்கள், ஆயில் நல்லா சூடாயிருச்சு. இதில் நம்ம போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நல்லா ஆயில் சூடு பண்ணணும், ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணக்கூடாது. ஆயில் சூடானதுக்கு அப்புறமேலே இந்த மாதிரி ஒவ்வொரு பூரியாக போட்டு நம்ம சுட்டு எடுக்க வேண்டியது தான். ஃபஸ்ட்டே தேய்ச்சி வச்சுக்கோங்க எல்லாமே. பாருங்கள் எப்படி புஸ்ஸுன்னு வந்திருக்குன்னு. நம்ம ரவை சேர்த்திருக்கிறதுனால ரொம்ப நேரத்துக்கு இது புஸ்ஸுன்னே இருக்கும், அமுங்காது. நம்ம கடையில் வாங்குகிற பூரியெல்லாம் அந்த மாதிரி தான் செய்வாங்க.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ அடுத்ததும் நான் போட்டு காட்டுறேன். நீங்கள் செய்கிற எல்லா பூரியும் இதே மாதிரியே தான் வரும். நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா எல்லா பூரியும் இதே மாதிரியே தாங்க வரும். இப்போ பாருங்கள், இது ரெண்டாவது பூரி. இப்போ அடுத்ததும் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இதுவுமே ஈஸியாக அதே மாதிரியே வந்துருச்சு பாருங்கள். நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற எல்லா பூரியும் இதே மாதிரியே தான் வரும். சூப்பரான பூரி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உங்களுக்காக தான் நான் நாலஞ்சு பூரி செஞ்சு காட்டினேன். எல்லா பூரியுமே ஒரே மாதிரியே வருது பாருங்கள். இந்த காம்பினேஷனில் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். அடிக்கடி இதையே தான் செய்வீங்க நீங்கள். பாருங்கள், எல்லா பூரியும் ரெடி பண்ணியாச்சு. சூப்பரான புசு புசு பூரியும் கும்பகோணம் கடப்பாவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.